கிட்ட பாக்யா எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க கட்டணும் லோன் அது மட்டும் இல்லாம நகை கடன் வந்து ஒரு ஆறு லட்சம் ரூபாய் இருக்கு டோட்டலா நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் கட்டணும் பாக்யா அப்படின்னு சொல்லிடுறாங்க வெளியில வர்ற பாக்யா அண்ட் செல்வி ரெண்டு பேருமே என்னக்கா இவ்வளவு கடன் இருக்கு என்னக்கா பண்ண போறோம் அப்படின்னு சொல்ல வழி இருக்கும் செல்வி பாத்துக்கலாம் அப்படின்னு பாக்யா பேசுறாங்க சோ அடுத்ததா என்ன நடக்குதுன்னா இப்ப வீட்டுக்கு வர பாக்யா எல்லார்கிட்டயுமே பேசுறாங்க செலியன் ஈஸ்வரி அண்ட் கோபி அப்படின்னு ஆனா அவங்க கிட்ட பேசி எந்த ஒரு யூஸுமே இல்ல இருந்தாலும் திரும்ப திரும்ப பேசுறாங்க நான் போயிட்டு இந்த மாதிரி பணம் கேட்டு வந்துட்டேன் சுதாகர்ட்ட அப்படிங்கிற விஷயத்தை வீட்டுல சொல்றாங்க எதுக்காக நீ போய் சம்பந்தி பணம் கேட்ட அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க ஏழு வருஷம் நான் உழைச்சு கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட உருவாக்கின அதை ஈஸியா கிஃப்ட் அப்படிங்கிற பேர்ல இன்னொருத்த பறிச்சிட்டு போறத என்னால ஒத்துக்க முடியாது ஏத்துக்கவும் முடியாது எனக்கான பணம் கண்டிப்பா வேணும் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க ஈஸ்வரி சொல்றாங்க இதனால இனியோட வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் பாக்யா வந்து பேசிட்டு கோவத்துல விறுவிறுன்னு போயிட்டாங்க அப்ப செல்லியன் கூட சொல்றாரு என்னம்மா இப்படி நீங்க இந்த மாதிரி பண்றது சரியில்லை அதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கும் பாக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது பாக்யா எதையுமே காதில வாங்கல கிளம்பிட்டாங்க இப்போ ஈஸ்வரி கோபி கிட்ட சொல்றாங்க என்ன இப்படி பணப்பையா மாறிட்டா பேசாம இவ மசாலா கம்பெனியோட நிறுத்தி இருக்கலாம் இல்லனா வீட்டுல குழந்தைங்களை பாத்துட்டு பேசாம இருந்திருக்கலாம் அப்படின்னு மனசாட்சியே இல்லாம ஈஸ்வரி பேசுறாங்க பாக்கியா இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கமா அவளோட கஷ்டம் கரெக்ட் தானே எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த ரெஸ்டாரண்ட உருவாக்கணும் அப்படி இருக்கப்போ இது தப்பு தானுமா அப்படின்னு கோபி கூட கொஞ்சம் நியாயமா பேசுறாங்க இப்ப அடுத்ததா சுதாகர் கிட்ட பாக்கியா போறாங்க இதுல எல்லா டீட்டெயிலுமே இருக்கு அப்படின்னு ஃபைல கொடுக்குறாங்க இன்னைக்கு மார்க்கெட் ரேட் எவ்வளோன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு காசு கொடுங்கன்னு கேட்குறாங்க உடனே சுதாகர் வந்து சொல்றாரு நீங்க எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு பாகியா சொல்றாங்க அறுபது லட்சம்லாம் ரொம்பவே ஓவர் அப்படின்னு சொல்றாரு சுதாகர் ஏன் அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ரெஸ்டாரன்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க இத்தனை பிரான்ச் வச்சிருக்கீங்க அப்படி இருக்கப்போ இன்னைக்கு மார்க்கெட் ரேட் உங்களுக்கு தெரியாதா என்ன நான் அறுபது லட்சம் கேட்கறது ரொம்ப ஒவ்வொருன்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு உடனே சுதாகர் சொல்றாரு அதுக்கு கவர்மெண்ட் வேலை என்னவோ நான் அதை போட்டு கொடுக்குறேன் தவிர நீங்க கேட்குற அமௌண்ட்ல எனக்கு ரொம்ப பெருசு அப்படின்றாரு சுதாகர் இப்ப பாக்கியா சொல்றாங்க அதெல்லாம் இல்ல நான் சொல்றத வந்து நீங்க கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க ஏன் அன்னைக்கு வீட்டுக்கு வர்றப்போ எவ்வளவு பணம் வேணா தரேன் ஒரு ரெஸ்டாரண்ட்டா அப்படின்னு நீங்க கேட்கலையா அப்படின்னு சொல்லும்போது சொல்றதெல்லாம் செஞ்சிட முடியுமா அப்படின்னு சுதாகர் சொல்றாரு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பாக்கலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த மாதிரி அப்படின்னு நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ